பெரியகுளம் பகுதிகளில் புதிய விளையாட்டு மைதானம் மற்றும் புதிய பயணிகள் நிழல் கூடம் அமைப்பதற்காக எம்எல்ஏ தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளம் நகராட்சிக்கு உட்பட்ட 13வது வார்டு பகுதியில் உள்ள கொய்யாத்தோப்பு பகுதியில் அப்பகுதி பொதுமக்கள் மைதானம் அமைத்து தருமாறு சட்டமன்ற உறுப்பினருக்கு கோரிக்கை வைத்ததைத் தொடர்ந்து பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து 89.50 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு விளையாட்டு மைதானம் அமைப்பதற்காக எம்எல்ஏ சரவணகுமார் தலைமையில் இன்று பூமி பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பெரியகுளம் மூன்றாம் தள் பகுதியில் பயணிகள் நிழல் கூடம் இல்லாததால் அப்பகுதிக்கு வரும் பொதுமக்கள் மிகவும் சிரமப்பட்டு வந்ததால் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து ரூபாய் 2.50 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டு பயணிகள் நிழல் கூடம் அமைப்பதற்காக இன்று பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. திட்ட பணிக்கு வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமாரிடம் மாற்றுத்திறனாளி ஒருவர் இரண்டு கால்கள் இல்லாததால் நான் சிரமப்பட்டு வருவதாலும் எனக்கு மாற்றுத்திறனாளி இருசக்கர வாகனம் வழங்குமாறும் மனு அளித்தார். மனுவை பெற்றுக்கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் விரைவில் வாகனம் வழங்குவதற்காக நடவடிக்கை எடுப்பேன் என தெரிவித்துள்ளார்.